நல்லது. இன்னைக்குமா புட்டு கடலையோ அப்படின்னு கேட்காது. இன்னைக்குமா புட்டும் கடலை முடியல.
என்ன விதி இது?
இந்தருங்க, இந்த கொலக்கட்டை இருக்குங்க, நல்லா குத்தரியோட கொலக்கட்டை, குத்தரி கொலக்கட்டை. ஆனால் நான் பண்ண கிடையாது, நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்தப்ப
கோயிலுக்கு போயிருந்தோம் பாத்தீங்களா? கோயிலுக்கு போயிருந்தப்ப அங்க பிரசாதம் இங்க கொடுப்பாங்க நம்ம சொல்லியிருந்திருக்கோம் முன்னாடியே, உங்களுக்கு பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும் வீடியோ. அங்க வந்து குத்தரி கொழக்கட்டைன்னு சொல்லுவாங்க. அந்த குத்தரி கொழக்கட்டை வழிபாடு பிரசாதமா இங்க கொடுப்பாங்க. காசு கொடுத்தா வாங்கிட்டு வரணும். அதுல ஒரு பத்து வாங்கிட்டு வந்துட்டு சேச்சிக்கு நாலு கொடுத்தாச்சு. நாங்க நாலு பேர் எடுக்கிறோமா எடுத்துக்கிட்டோம். ஆஹ் வாங்க டீ சாப்பிடலாம். இப்பதான் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு ஒரு வீடியோ எல்லாம் எடுத்து எடுத்து முடிச்சுட்டு டீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம் நாங்க.
இன்னைக்கு நம்ம மத்தியானத்துக்கு வேற ஒரு இடம், அதனால நான்
முக்கியமான ஒரு இடத்துக்கு போக வேண்டியிருக்குது. அது எந்த வீடியோ என்ன ஏதுன்றதை நம்ம போகும்போதே காத்துருவோம். ஓகேவா?
பார்த்துக்கலாம். ரெண்டாவது புட்டும் கடலையும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சேச்சியோட பெசலுங்க.
ம் ம் அதாவது இது சேச்சிக்கும் உங்களுக்கு வேணா ஸ்பெஷலா இருக்கலாம், எனக்கு இது பழகி போன ஒன்னாகி போச்சு.
பழகி போனது. அதாவது சேச்சி பெசல் புட்டும் கடலையும் வச்சுட்டு சேச்சி என்கிட்ட கொண்டாந்து கொடுத்தாங்க.
ம்
இது என்னோட கிஃப்டடி தங்கத்துக்கு அப்படின்னு சொல்லி.
ம்
ஆமாம், என்ன
இல்ல இதே என்னோட கிஃப்ட்னு நீ புட்டு மட்டும் கொண்டு வந்து நீ கொடுக்காம இருந்தா சரிதான் நான் சொல்றது.
ரைட் ரைட்.
ம்
அதனால ஒன்றும் இல்லைங்க. அது என்னன்னா கேரளா பெசலே புட்டு தானே, அதே அடிக்கடி புட்டு நம்மக்கிட்ட வந்துக்கிட்டே இருக்குது.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. புட்டும் கடலையும் ஸ்பெஷல் தான், கேரளாவுக்கு ஸ்பெஷல் தான்.
ஆமாம் ஆமாம்.
ஏற்கனவே ஒரு வீடியோல நீங்க கேட்டிருந்தீங்க கேரளாவுல என்ன ஸ்பெஷல்னு. அந்த ஸ்பெஷல்ல நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க என்ன புட்டும் கடலை தான் ஃபேமஸ், அதையே நீங்க விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அளவுக்கு மனசுல எவ்வளவு தூரம் நம்ம புட்டும் கடலைய அடி எப்படி சொல் பாதிக்கப்பட்டிருப்பேன்னு நீங்களே தெரிஞ்சுக்கங்க. அதை வாயிட்டு கூட சொல்ல விடாம
அதுதான் நிறைய பேர் சொன்னாங்க. அண்ணன் அண்ணனுக்கு பு ஒரு ஒருத்தவங்க, அதாவது நம்ம சப்ஸ்கிரைபரில் ஒருத்தவங்க வீட்டில் புட்டு வச்சாங்களாம். என்ன புட்டா சாந்தாக்கா வீடு மாதிரி ஐடியா அப்படின்னாங்களாம். அப்போ அந்த மாதிரி ஆ அந்த மாதிரி புட்டுன்னு சொன்னாலே உங்கள் வீட்டுகளில் மேக்சிமம் நினைவுக்கு வர்றது அது எங்களோட இதாக தான் இருக்கும்.
அல்ல பின்ன பாதிப்பு இருக்கும்ல.
நம்ம ஊரில் இட்லி சட்டியில் வச்சு வச்சுருவோம். இங்கே வந்து நான் கொலா புட்டுத்தே அவிப்பேன் மேக்சிமம், இட்லி பாத்திரத்தில் வைக்கிறது கிடையாதுங்க.
ஆமா. அப்புறம் இதுதான் எங்களுடைய திருமண ட்ரெஸ். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் சேர்த்தோம்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ
என்னடா எல்லாரும் டக்குன்னு ட்ரெஸ் மாத்திட்டு வந்துட்டாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க. ஏன்னா அது வேற ட்ரெஸ், இப்போ வேற ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்றதுனால சரி அந்த ட்ரெஸ்ஸை மாத்திக்குவோம் அப்படின்னு. கலர் மேட்சே ஆகலன்னு பாப்பீங்க. என்ன மெரூன் கலர்ல நிறைய சட்டை தேடினாங்க, சட்டையும் கிடைக்கல, டிஷர்ட்டும் கிடைக்கவே இல்லை. அதனாலதான் இந்த இதுக்குள்ள ஒரு பூ இருக்குதான், அந்த பூ கலருக்கு இது செட் ஆகும் அப்படின்ட்டு
இந்த பூ கலருக்கு அது செட் ஆகும்னாங்க. எங்கள் ட்ரெஸ்ஸை பார்த்துருங்க, எப்படி தெரியும்? தெரியுதா? என்ன தெரியும்?
தெரியும். ஆனா நிறைய பேர் அண்ணனுக்கு சட்டையை விட டிஷர்ட் தான் ரொம்ப மேட்ச் ஆகுது, ரொம்ப நல்லாவும் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
தெரியும்.
ரொம்ப நன்றி. அப்புறம் இன்னொரு விஷயம் கேட்டாக்க, மெயினா சொல்ல வேண்டிய விஷயம், நீங்க இந்த மாதிரி வெளியூர் ட்ரிப்புக்கு போறீங்க, போனாக்க உங்க வீட்டுல இருக்க வாயில்லா ஜீவன்களை யார் பார்த்துப்பா, என்ன பண்ணுவாங்க, அதுக்கு முதல்ல எங்களுக்கு பதில சொல்லிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
அதெல்லாம் ஃபுல் கிளியராக என்ன ப்ரிப்பேர் ஆவா எப்படி இருக்கிறோம்.
ம் ஃபுல் ப்ரிப்பேர்டா தான் இருக்கிறோம். ஏன்னா எப்போ நாங்க ஊருக்கு போனாலும் யார்கிட்ட சொல்லி அதை ஏற்பாடு பண்ணி வச்சுட்டு போவோமோ அதே மாதிரி ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிறோம். அதனால எந்த பிரச்சனையுமே கிடையாது. நாங்க எல்லாமே பேசி வச்சிருக்கிறோம். ஓகேவா? உம் இது வந்து முன்னாடியில இருந்தே நாங்க குவார்டர்ஸ்ல இருக்கும்போதுல இருந்தே, குவார்டர்ஸ்ல இருக்கும்போது சரி, எப்பவுமே ஊருக்கெல்லாம் போவோம் பார்த்தீங்களா, ஊருக்கு போனால் பத்து நாள் ஆயிரும். அப்போ பத்து நாளைக்கு பூனை வளர்க்கும் போதே அந்த பத்து நாளைக்கு பூனைக்கு ஒரு நாளைக்கு அறுபது ரூபா ஐம்பது ரூபா அந்த மாதிரி மீன் வாங்கி போடுறதுக்காக அந்த ஐம்பது ரூபாயை ஒதுக்கிடுவோம். அப்போ அந்த ஐம்பது ரூபா அறுபது ரூபாயை கொடுத்துட்டு போயிடுவோம் பத்து நாளைக்கு.
மொத்தமாக கணக்குக்கு இப்போ பதினஞ்சு நாள்னா பத்து நாள்னா எத்தனை நாள் இருக்கும்னு நமக்கு தெரியும். அதை விட ரெண்டு நாள் எக்ஸ்ட்ராவே சேர்த்து காசை அவங்கள்ட்ட கொடுத்துட்டு போனால் அவங்க அந்த டயத்துக்கு சாப்பாடோ கொண்டாந்து வாங்கியாந்து போட்டுருவாங்க. அதே மெத்தடு தான் இப்போ நாங்கள் இங்கேயும் செஞ்சுட்டு போகிறோம். அவ்வளோதாங்க.
ஆமா, வேற எந்த அதுக்குள்ள பட்டினி போட்டுட்டு நம்ம அங்க நிம்மதியா இருக்க முடியாது. மெயினா இவங்க நிம்மதியா இருக்க முடியாது, அது ஒரு பெரிய விஷயம். இருக்கவே மாட்டாங்க. ஒவ்வொரு சாப்பிடணும் என் பிள்ளைய சாப்பிட்டுச்சோ என்னமோ தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனால கண்டிப்பா அதை ஏற்பாடு பண்ணிட்டு தாங்க போறோம். ஓகேவா? அப்புறம் நீங்க பிள்ளைங்களை விட்டுட்டு போறீங்களா? நீங்க ரெண்டு பேரும் மட்டும் போறீங்களா? எங்க சுத்தி பார்க்க போறோம், பிள்ளைங்களை விட்டுட்டு நாங்க என்னங்க போய் சுத்தி பாக்குறது?
நாங்கள் ஃபேமிலியோட தான் போகிறோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஃபேமிலியோட தான் போறோம்.
நாங்கள் ஃபேமிலியோட தான் போகிறோம். எங்கள் வீட்டோட பாதுகாப்பு எங்கள் வக்கீல் சார் இருக்காங்க, வக்கீல் சேச்சி விட்டுருக்காங்க, அவங்க இங்கே தான் தங்குவாங்க.
ம் இருக்காங்க. ம் அப்புறம் இன்னொன்னு வந்து இது கேட்டிருந்தீங்க, இதனால கடை அந்த என்ன கடை அப்படின்னு கேட்டிருந்தீங்க.
ஓகேங்களா?
இன்னைக்கு உள்ள வீடியோல துணியெல்லாம் எடுத்தீங்களே, அது பெரிய என்ன கடை, பெரிய கடையா அப்படின்னு சொல்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. பத்தேரியில எஸ் பாரத் அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்ப பெரிய கடை தான். இது
அந்த கடைக்கு தான் இப்போ விஜய் சேதுபதி சார் வந்து புதுசாக ரீஓப்பன் பண்ணி வச்சாங்க.
அது புதுசா ரீஓப்பனுக்கு வந்து வந்திருந்தாரு.
ஆ
இது வந்து வெட்டிங் கலெக்ஷன். அந்த கலெக்ஷன்ஸ்ல நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க. நிறைய துணி ஐட்டம்ஸும் இருக்குது. லேடிஸ்க்கு தனியா, கிட்ஸுக்கு தனியா, ஜென்ஸுக்கு தனியா, அது இல்லாம ஃபேன்சி ஐட்டம் எல்லாமே வருதுக்காங்க. நம்ம ஊர்ல சென்னையில சரவணா ஸ்டோர்ஸ் இதெல்லாம் நிறைய இருக்குது. அந்த மாதிரி அளவுக்கெல்லாம் இல்ல, அது பெரிய கடல். இருந்தாலும் இது ஒரு கண்மா மயிர்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி பத்தேரி ஏரியாவில மேக்சிமம் நல்ல இது வச்சுக்கோங்க
இருந்தாலும் பத்தேரிக்கு எல்லாரும் மேக்ஸிமம் கொஞ்சம் ரெண்டு மூணு கடை பெருசாக இருக்குது. அதில் இதுவும் ஒரு கடைங்க பெருசு.
கடை தான். கண்டிப்பா கண்டிப்பா ஒரு பெரிய கடை தான். அது சொல்லணும்னு நினைச்சிட்டோம். அப்புறம் இன்னொரு இடம் நாங்க எங்க போறோம் அப்படின்றது வந்து உங்களுக்கு சஸ்பென்ஸ் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு அப்புறம் எப்போ நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க. இது
சரி வாங்க, நம்ம எங்கே போகலாங்கிறது ஆட்டோவில் தான் போவோம். பைக்கில் போவோமான்னு கேட்டேன். பைக்கில் போனால் ஹெல்மெட் வைக்கணுமா எங்கள் முத்து சொல்கிறாங்க. நானும் முத்து தான் போகிறோம். தம்பிக்கு
இல்ல, நான் ஹெல்மெட் வைக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை.
ஆ
இவங்களுக்கு ஹெல்மெட் வைக்கணும். ரெண்டாவது இன்னொரு இருக்கிற ஹெல்மெட் வந்து கொஞ்சம் வாய் அடக்கமானது. இப்படி அழைச்சிட்டு எடுக்கும்போது முடியெல்லாம் பரவிடுமே, அதனால சரி வா ஒரு ஆட்டோல போயிருவோம்னு ஹரிஸ்க்கு ஆட்டோவை கூப்பிட்டுருக்கோம்.
ஆ
சரி அவர் வந்தோன்னா கூட்டிட்டு போயிட்டு வந்துருவோம் அப்படின்னு தான் போயிட்டு வர்றோம். சரி போற இடத்துல என்ன ஏரியா என்னன்றதை பார்ப்போம்.
சரி, என்ன
ஓகேவா?
நம்ம பார்த்துக்குவோம். என்ன வாங்க.
ஓகே.
ஏன் அப்பனத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்க, என்னைய பாரு.
அப்பனத்தை பாக்குறியா? நீ நல்லா தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்காத, எல்லாத்துக்கிட்டையும் அப்பா அப்பான்னு சொல்லி வச்சுட்டு இருக்கேன்.
பின்ன அப்பா இல்லாம
அவனுக்கு இங்கிலீஷ்ல டேடி சொல்லு.
டாடியா? டாடியா என்னைய பாரு.
ஆமா டாடி. ம் ஆமா, அது ஐயோ கால் மேலதான் படுப்பாங்க அவங்க, பெரிய விளக்கெண்ண.
நீ வந்து இப்படி என்கிட்ட உரசிக்கிட்டே படுப்பீங்களா? ஆமா. ம் எந்திரிக்க.
ஆமா, இந்த அங்கே ஒருத்தி வர்றா, கொஞ்சம் சவுண்டு கேட்டோன்னே ஒருத்தி வந்துட்டா பாரு.
தங்க பிள்ளை எங்க? எங்க செல்லக்குட்டி எங்க போனாங்க? எங்க தங்க குட்டி எங்க போனாங்க?
ஆமா, அச்சோ அச்சோ,
நீங்க தான் எங்க தங்கம்மா? என்ன என்னடி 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 தங்கம், என்னடி தங்கம்? உங்களை கொஞ்சம் எங்க வரு. என்னடி தங்கம், என்னடி தங்கம்? அப்பா குட்டி எங்க? எங்க அப்பா, எங்க அப்பா யாரு? எங்க அப்பா யாரு? எங்க அப்பா இருக்கு.
ஏய் என்ன
அது அது கொஞ்சம் அங்க பாரு. என்ன என்ன
ட்ரெஸ்ஸு கிஸ் எல்லாம் இதாக்கிட்டு ஓடியே போயிடுச்சு. ஆனா ஒண்ணுங்க, சாந்தா எம்புட்டு கொஞ்ச நாளும் ஒரு ஒரு கண்ணு என்னை பார்த்துக்கிட்டே தான் கொஞ்சுறது. இவன் இன்னும் திட்டுவானா? இங்க பாக்குறத பாருங்க, அந்த கண்ணை பாருங்க, அங்கே இருங்க.
இங்க பாருங்க, என் கால் மேல படுத்துக்கிட்டு.
இப்ப நான் பக்கத்துல போன என் கண்ணை பாருங்க, என் கண்ணை அங்கே எப்படி பாக்குறேன் பாருங்க. பார்த்துக்கிட்டு இவன் வேற சும்மா இருக்க மாட்டான் போல இருக்கு அப்படின்னு நினைக்கிறது.
எந்திரி தங்கா, தங்கம் எந்திரி.
ம்.
இப்போ எங்க புருஷன் கேட்பாரு, ஏய் நீ யாரடி தங்கங்கிற?
யாரடி தங்கம்னு சொல்ற? நீ என்ன பொத்தா முதல்ல என்னையும் தங்கங்கிற, அங்கேயும் தங்கங்கிற, இவங்களையும் தங்கங்கிற, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற?
நான் பாசம் வச்சு எல்லாரும் எனக்கு தங்கந்தேன். நீங்க வந்து என் புச்சுக்குட்டி, எங்க முத்துக்குட்டி நீங்க.
ஓ
இது எங்க
பிச்சு சிச்சு தங்க சிச்சு சிச்சு கொஞ்சம் நீ. ம் ம் அந்த மாதிரி தான் இருக்குது.
நடிக்காதடி அப்படிங்கிற மாதிரி. எந்திரா எந்திரா நீ வர்றா.
ம் அவன் எந்திரிச்சு இருக்க போறேன். சரி இந்தா.
அங்கே இருக்க ஒவ்வொரு அம்மாக்கள்கிட்டையும் அவங்க உங்கள் பேரையும் அவங்க ஊரையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த அம்மாக்கள் எல்லாரும் என்னோட பேரையும் நம்மளோட ஊரையும் விலாசத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த ஆசிரமம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குப்பாடிங்கிற இடத்துல இருக்குது. குப்பாடி எங்கே இருக்குன்னா சென்ட் மேரிஜ் குப்பாடின்னு சொல்லுவாங்க, காலேஜ் சென்ட் மேரிஸ் குப்பாடின்னு. அங்கே தான் வண்டியெல்லாம் ஓட்டி காமிக்கிறது. லைசன்ஸுக்கு அங்கே தான் நம்ம எட்டு போட்டுலாம் காமிக்கணும். அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற மடம் தான் இது. இங்கே வந்து ஒன்லி லேடிஸ் மட்டும்தான் இருக்காங்க, ஜென்ட்ஸ் கிடையாது. இந்த மடமும் அந்த தபோவனம்னு சொல்லி நம்ம போன வருஷம் போய் கொடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த ஆசிரமும் ஒன்று தாங்க. ரெண்டு ஆசிரமும் ஒன்று தான். இங்கே லேடிஸ் மட்டும், இங்கே ஜென்ஸு லேடிஸ் ரெண்டு பேரும் இருப்பாங்க. அவங்க சொல்லி தான் இந்த ஆசிரமத்தோட நம்பர் நாங்கள் வாங்கினோம். அதனால் எங்களுக்கு இன்றைக்கி இங்கே கொடுக்க தான் பாக்கியம் இருந்திருக்கு. அதனால் நாங்கள் இங்கே தான் கொடுத்துருக்கோம். எல்லா அம்மாமாருக்கிட்டையும் அவங்க ஊரும் பேரையும் விசாரிக்கிறது தான் நீங்கள் லைவாக பார்த்துக்கிட்டு இருக்கிறது. நான் விசாரிக்கும் போதே முத்து வந்துட்டாங்க. முத்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களே விசாரிக்கிறாங்க, என்கிட்டையும் விசாரிக்கிறாங்க. இது ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் விசாரிக்கும் போது இப்படி எங்கள் அப்பா எங்கேயாவது இருந்துட மாட்டாரா, இருக்காரா இல்லையா அப்படிங்கிற ஒரு தாட்டே தான் எனக்கு இருந்துக்கிட்டு இருந்துச்சு. சரி, அவர் எங்கே இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு சேஃபான இடத்துல இருந்தால் ரொம்ப சந்தோஷம்னு நான் நினைக்கிறேன். கடவுள் அதுக்கான ஒரு வழியை அவருக்கு காமிக்கட்டும்னு தான் நினைக்கிறேன். சீக்கிரம் என் கண்ணில் தம்படணும்னு நான் வேண்டுறேன். என் கூட சேர்ந்து நீங்களும் வேண்டிக்கங்க, அந்த நாள் நடக்கட்டும்.
ഇവരുടെ വിവാഹ വാർഷികമാണല്ലോ. പതിനൊന്നാമത്തെ ഒന്നാമത്തെ വിവാഹ വാർഷികം.
சிஸ்டர் வந்து நம்ம எதுக்காக வந்திருக்கோம், என்ன பண்ணியிருக்கோம், இன்றைக்கி பிரார்த்தனை இவங்களுக்காக தான் இருக்கணுங்கிறத தெளிவாக நம்ம அம்மாமார்களுக்கு எல்லாருக்கும் எடுத்து சொன்னாங்க. அவங்க எல்லாரும் கண்டிப்பாக நாங்கள் எல்லாருக்காகவும் இவங்களுக்காகவும் வேண்டிக்கிறோம்னு சொல்லிக்கிட்டாங்க. அப்புறம் பாட தெரிஞ்சவங்கெல்லாம் பாட்டு பாடுங்கன்னு ஒவ்வொருத்தவங்களாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சிலருக்கு வெக்கம், சிலருக்கு சங்கடம், அப்படி இருந்துக்கிட்டே இருக்கையில் நம்ம ஊர்க்காரவங்க யாரோ இருந்திருக்காங்க, தமிழ்நாட்டுக்காரவங்க. அந்த நிற்கிற அம்மா தான் அந்த தமிழ்நாட்டுக்காரவங்க. அவங்க பாடுறேன்னு சொல்லி பாட ஆரம்பிச்சிட்டாங்க.
പേരല്ല, ഒരു പാട്ട്, തമിഴ് പാട്ട്.
നീ എന്റെ വെളിച്ചം, നീ എന്റെ തെളിച്ചം, നീ എന്നഭയമല്ലേ അമ്മേ, നീ എന്നഭയമല്ലേ. കൈവെടിയരുതേ കന്യാമറിയമേ, കനിവിൻ.
ആണോ?
ആ,
അല്ല.
ആ, ഇതെല്ലാം നിങ്ങൾ ഗായകനാണോ? അമ്മ പാടിക്കൊടുക്ക്. അവരെല്ലാരും പാടും. എല്ലാവർക്കും ഇഷ്ടമാണ് പാടാൻ. നമ്മളെപ്പോലെ നാണം.
നന്നായിട്ട് പഠിക്കാനേ കരിമല.
ആ, അത് മതി. അറിയുന്ന പോലെ പാടി. അത് രണ്ടുപേരും കൂടെ പാടും. നിങ്ങളുടെ വെഡിങ് ആനിവേഴ്സറി നമുക്ക് അങ്ങനെ ആഘോഷിക്കാം.
கண்ணின் மணியே கண்ணின் மணியே போராட்டமா, உன் கண்களில் என்ன கண்களில் என்ன நீரோட்டமா, பெண் முன்னேற்றமெல்லாம் வெறும் பேச்சோடுதானா, வரும் காற்றோடுதானா, வெறும் ஏற்றோடுதானா, நாள்தோறும் வாழும் உன்மகம்தானா, கண்ணின் மணியே கண்ணின் மணியே போராட்டமா.
ഇത്രേ നല്ല പാട്ടാണ്, അതന്നെയാണ് ഡിമാൻഡ്. എന്നാ പിന്നെ ഇനി ഇവരോടൊന്നും ചോദിക്കാനൊന്നുമില്ലല്ലോ. ഞാൻ ഭക്ഷണം കഴിക്കാൻ പോണല്ലേ? ഒക്കെ പാടിക്കൊണ്ടേയിരിക്കും. ഒക്കെ കുറേ ആ തമിഴ്.
தமிழா இல்ல அவருக்கு?
நினைத்தேன் வந்தாய் நூறு வயது, அந்த பாட்டு படிக்கிறாங்க. தமிழ்கார நம்ம நம்ம தமிழ்நாடு தான் இங்கே இருக்காங்க. அதான் என்னை பார்த்து தமிழ் பாட்டு படிச்சுட்டு இருக்காங்க.
நினைத்தேன் வந்தாய் நூறு வயது, கேட்டேன் தந்தாய் ஆசை மனது, ஆயிரம் மலரில் ஒரு மலராக்கி பார்வை அன்பே, ஆயிரம் மலரில் ஒரு மலராக்கி பா.
അപ്പൊ എന്താ ചെയ്യാ? ഫോൺ എടുക്കുന്നില്ല. നമ്മൾ വിളിച്ച് കുറേ നേരം വിളിച്ചു. എന്തായാലും വിളിക്കാൻ നോക്കാം നമുക്ക്. നിങ്ങൾ അതിൻ്റെ അടുത്ത് വിളിക്കണമെന്ന് വേറെ നോക്കാം. കൊടുക്കുക കൊടുത്തു പിന്നെ നമ്മൾ ഓരോ അടിച്ചു കൊടുക്കാം. ആ, അപ്പൊ അങ്ങനെ ഫോണിൽ ഏത് വില്ലേജ് ഓഫീസറാണ് അത് നമ്മൾ ഏക്കറിക്കാണല്ലോ അടിക്കുന്നത്. നമ്മൾ ട്രിപ്പാണ് അടിച്ചിട്ട് നാൽപ്പത് രണ്ട് അയാളെ നമ്പർ വാങ്ങി, അയാളെ നമ്പർ വാങ്ങിത്തരാമോ? ആ, വാങ്ങിത്തരാം. ഒരു പത്ത് മിനിറ്റ് കേട്ടോ. ആ ആ
மரிஸ்கா ஒரு ஹாய் வருங்க.
ഹായ്.
என்ன சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவியல், பொரியல், மீன் பொரியல், சிக்கன் கிரேவி, சாம்பார், மோர் குழம்பு, ஊறுகாய், நல்லா மட்டையரிசி சோறு. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். எல்லோரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். இந்த ஆசிரமத்தில் என்ன இருக்குது, எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? அந்த மேலே ஒரு அம்மா நிற்கிறாங்கல்ல, அங்கே தான் இவங்க எல்லாருமே படுக்கிறதுக்கான வசதி உண்டாக்கியிருக்காங்க. ஆஸ்பத்திரியில் எப்படி பெரிய ஹாலில் இந்த பக்கமும் அந்த பக்கம் இப்போ பெட்டு இருக்கும், அந்த மாதிரி இவங்களுக்கு கட்டில் அங்கிட்டும் இங்கிட்டும் போட்டிருக்காங்க. எல்லா சௌரியத்தோடையும் இருக்குங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய ரூம்ஸ் இருக்குது. அதெல்லாம் சிஸ்டர்மாருக்காக இருக்கும். கிச்சன் ஏரியான்னு தனியாக இருக்குது. பெரிய ரூம், பெரிய ஆசிரமம் தான். இவங்க வந்து இங்கே எட்டு வருஷம் ஆச்சாம், இங்கே தான் இருக்காங்களாம். இவங்க வீட்டுக்காரர் இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. நல்லா பார்த்துக்கோங்க. பில்டிங் எடுத்து இப்போ ரெண்டு வருஷம் தான் ஆகுதுன்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பில்டிங்காக இருந்துச்சாம். இப்போ இடிச்சிட்டு கொஞ்சம் பெருசாக கட்டியிருக்காங்கன்னு சொன்னாங்க. എന്താ
എന്തെന്നാ ഇത്ര കാര്യം വരുന്നുള്ളൂ.
അതിനെന്താ പ്രശ്നം? எங்க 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 അല്ല പിന്നെ எங்க கல்யாணம் ஆயிட்டு ஒரு வருஷம் தான் ஆகுதான்.
അങ്ങനല്ലൊരു അങ്ങനെയല്ലേ, മനുഷ്യന്മാരല്ലേ അല്ലേ? ഉം.
இப்போ தான் கல்யாணம் ஆகி வந்த மாதிரி இருக்கோமா.
ആണോ? വന്ന മാതിരിയുണ്ടോ?
അങ്ങനല്ലേ പറഞ്ഞ ചേച്ചി?
ആ, എൻ്റെ കല്യാണം കഴിഞ്ഞ് എൻ്റെ ഏട്ടൻ മരിച്ചു.
അല്ലേ? മരിച്ചുപോയില്ലേ?
രണ്ട് മക്കളുണ്ട്.
ആണോ? മക്കളൊക്കെയോ?
മക്കള് കൊല്ലം മാതാ അമൃതാനന്ദമയി മഠം.
ആ
എനിക്കൊരു അപസ്മാര രോഗമായിരുന്നു.
ആ
അതുകൊണ്ട് എനിക്ക് മക്കളെ ഒന്നും നോക്കാനായില്ല.
ആ എന്നിട്ട് ഇങ്ങോട്ട് വന്ന്.
ആ, അന്നേരം എന്നെ ഇങ്ങോട്ട് കൊണ്ടാക്കി, മക്കളെ അങ്ങോട്ട്. മക്കള് നാളെയും വരും ആശുപത്രി കൊണ്ടാക്കാനൊക്കെ.
ഓക്കെ ഓക്കെ ഓക്കെ.
ആ.
இங்கே ஆட்டோவை நிறுத்திட்டு தான் நாங்கள் உள்ளே போனோம். இந்த பில்டிங்க்கு முன்வாசல் இது தான். நல்லா பார்த்துக்கோங்க, நிறைய செடிகள் நட்டு வச்சுருக்காங்க. பெரிய பில்டிங்காக தாங்க இருக்குது. நானே இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் பார்த்துருக்கோம். குப்பாடி ரோட்டில் நாங்கள் அடிக்கடி வியாபாரத்துக்கெல்லாம் போவோம். எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆசிரமம் இருக்கிறதே எங்களுக்கு தெரியாது. இன்றைக்கி அவங்க நம்பர் கொடுக்க போய் எங்களுக்கு தெரிஞ்சு, இல்லைன்னா தெரிஞ்சிருக்காது. நாங்கள் வந்து பதினெட்டு வருஷத்தில் நாங்களே இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கோம். ஆனால் பில்டிங் பெருசாக தான் இருக்குது. முன்னாடி சின்ன பில்டிங்காக இருந்துச்சாம், இப்போ அதை இடிச்சுப்புட்டு பெருசாக கட்டியிருக்கேன்னு அவங்க சொன்னாங்க. அம்மா அம்மா போயிட்டு வரோம்.
മറ്റേ സിസ്റ്റർ കാണാമോ?
டாட்டா.
നിങ്ങൾ പറഞ്ഞാൽ മതി.
வந்தாச்சு. நம்ம மனசார அவங்களுடைய ஆசீர்வாதமும் வாங்கியாச்சு. நம்ம சாப்பாடும் அவங்களுக்கு ஒரு நேர பட்சணம் தான் கொடுத்துருக்குறோம். இருந்தாலும் அவங்க மனசு அவ்வளோ தூரம் வயிறு நிறைஞ்சு மனசு நிறைஞ்சு எல்லாருமே வாழ்த்திட்டாங்க. ஓகேங்களா? இது நம்ம ஆரிஸ்கா, உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நிறையா வீடியோவில் வந்திருக்கிறாரு. ஆரிஸ்கா அவரும் சேர்ந்து வந்து தான் அவரோட ஆட்டோவில் தான் வந்திருக்கிறோம். வந்து இன்னைக்கு சாப்பாடு கொடுத்தாச்சு. சரி, இன்னைக்கு இந்த வருஷம் கல்யாண நாள் இப்படி போணுச்சு. இந்த மாதிரி ஒரு மடம் இங்கே இருக்கிறதுன்றது வந்து நிறைய பேருக்கு
நம்ம எப்பவும் தபோவனங்கிற வேறு மடத்துக்கு தான் போவோம். அவங்களோட வேற ஒரு இதுதான் இதுவும்.
பிரான்ச் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அது மாதிரி தான் அது.
அங்கே வந்து இந்த டயத்துக்கு கரெக்டாக ஆள் இருந்தாங்க. ஃபுல்லாகவே இந்த டே ஃபுல்லாகவே அங்கே புக்கிங்காக இருந்துச்சு.
ம்
அதனால தான் எங்களுக்கு இந்த இதை கொடுத்தாங்க. ஸோ
இங்கே வந்து பெண்கள் மட்டும்தான், இங்கே வந்து பெண்கள் மட்டும்தான் வச்சு பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க சிஸ்டர் எல்லாம். நிறைய பேர் தெரியாதவங்க இருப்பீங்க. இந்த சுற்று வட்டாரத்தில் இந்த கூடலூர் இந்த மாதிரி ஏரியாவில் இருக்கிறவங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லதுக்கு நீங்கள் ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே வந்து அழகாக செய்யலாம். அந்த புண்ணியம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேவா? சரி,
ஃபுட்டாக தான் செய்யணும்னு இல்லை, நீங்கள் ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலாம், நைட்டி வாங்கி கொடுக்கலாம், உங்களால் என்ன முடியுதோ அது கூட வாங்கி கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
அது நாங்கள் அது உங்கள் விருப்பங்க. கண்டிப்பாக எங்களுக்கு நான் உங்கள் விருப்பம் போல் நீங்கள் செய்யணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து நேரடியாக செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம் ம்
சுற்று வட்டாரத்தில் இருக்கவங்க, ரொம்ப லாங்கில் இருக்கவங்க செய்ய வேண்டாம். பக்கத்தில் ஆ நம்ம ஊரில் இருப்பாங்க.
ஏன்னா நம்ம ஊர்லேயே நிறைய இருக்கும், அங்கங்கே பக்கத்தில் இருக்கும். இந்த ஏரியா சுற்று வட்டாரத்தில் இருக்கவங்க செய்யணும்னு மனசு இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து செய்யலாம். ஓகேங்களா? சரி, ஓகேங்க. நாங்களும் இதோட வீட்டுக்கு போகிறோம். ஓகே, பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.